முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels International Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷ்வா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
பிஜேபியில் வந்து modi வந்துட்டாரு, அடுத்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, amit shah வராரு, அனுராக் சிங் தாக்கூர் வராரு, ஸ்மிருதி இரானி வராங்க, ஜேபி நட்டா வராரு, எல்லாருமே ஒரு ரோட் ஷோ பண்றாங்க. அவங்க கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் சரி அவங்க வேட்பாளர்களும் சரி ஆதரிச்சு தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்றாங்க. Congress ல என்ன நடந்துட்டு இருக்கு?
tamilnadu முழுவதும் பிரச்சாரம் பண்ண வேண்டிய நிலைமை பாஜகவிற்கு இருக்கு. ஆனா Congress க்கு அந்த நிலைமை இல்லை.
ஏன் சார்?
காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தோட நாங்க கூட்டணியில இருக்கிறோம்.
இல்லை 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 அதான் இது
எங்களுடைய கட்சியே ஆளும் கட்சியாக இருக்கிறது.
சார், அதான் சொல்றீங்க நீங்கள், நாங்கள் வந்து சேஃப் ஜோனில் இருக்கோம், எங்களுக்கு திமுக இருக்குது, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இதான் சார், இது வந்து ஒரு சொந்த கட்சி, அவங்கள எப்படியாச்சும் நம்ம கொண்டாந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுறதை தாண்டி இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கோம், ஒரு கூட்டணியில் இருக்கோம்.
ம்
இது எப்படி இருக்குன்னா கூட்டணி கட்சியை நம்பி இருக்க மாதிரி தான் இருக்குது. bjp அப்படி இல்லை.
எங்களுடைய இளந்தலைவர் rahul gandhi பார்லிமெண்ட்ல தெல்ல தெளிவா சொன்னார், இன்றைக்கு இல்ல என்றைக்கும் தமிழக மண்ணுல பாஜக காலூன்றி விடவே முடியாதுன்னு சொன்ன அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் தமிழ்நாட்டை சுத்தியே பாஜக கட்சி சுழண்டு வருகிறது. இதுதான் உண்மை.
சரி, Congress ஏன் சார் சுரண்டு வர மாட்டேங்குது?
நாங்க தான் ஆட்சியில இருக்கோமே சார். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டீங்க.
இந்த கிரவுண்ட் ஒர்க்னு இருக்குல்ல, இந்த கிராமங்கள் முதற்கொண்டு போயிட்டு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி Congress கட்சியுடைய வாக்குறுதிகளோ மற்ற விஷயங்களையோ சேர்க்கறதுல bjp எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு Congress ஒர்க் பண்ணுதா? அதான் என்னோட கேள்வி.
பாஜக கட்சியினரே நரேந்திர modi அவர்களை ஏத்துக்கல, Annamalai அவர்களையும் ஏத்துக்கல, அப்புறம் எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? அப்ப நாங்க எங்க கட்சிக்குள்ள இது மாதிரி ஒரு ஒரு கொமட்டலான ஒரு ஒரு அறிக்கையை பார்த்திருக்கீங்களா? மக்கள் அந்த கட்சிக்காரங்களை ஏத்துக்கூடிய அறிக்கையை பார்த்திருக்கீங்களா? இதெல்லாம் எங்கேயாவது நடக்குதா? எங்க கட்சியில ஏதாவது ஒரு இடம் சம்பவம் நடக்குதா?
அப்போ சார் அப்போ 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 Congress கட்சியில் அந்த கோஷ்டி பூசல் இதெல்லாம் இல்லை, எல்லாமே ஒத்துமையாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா? ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் Congress இன் செய்தி தொடர்பாளர் srs ibrahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
போல கோயம்புத்தூரில் கடந்த முறை எப்படி ரோட் ஷோ பண்ணாங்களோ அதே போல் இன்றைக்கு வந்து சென்னையில் மிகப்பெரிய அளவில் ஒரு ரோட் ஷோ பண்ணுறதுக்கு பிஜேபி திட்டமிட்டிருக்காங்க. இப்போ modi வந்துட்டார், ரோட் ஷோ நடந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பிரதமர் வந்துட்டு இருக்காரு. அதே அளவில் வந்து பிஜேபியினரும் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் ஒரு அஞ்சு தொகுதிகளை நாங்கள் வெற்றி பெற்றே ஆறுவோம் அப்படின்னு சொல்லி பிஜேபியினர் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுடைய வருகை என்பது இன்றைக்கு ஏழாவது முறை சரியாக. இப்போ நம்மளாம் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட ஜனவரி நம்ம வருட பிறப்பன்ற அன்றிலிருந்தே பிரச்சாரத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் நலத்திட்டம் வழங்கறதுக்காக வராரு. இதற்கு முன்பாக மார்ச் பதினாறாம் தேதி தான் நம்மளுடைய தேர்தலுடைய அட்டவணை வந்துச்சு. அதற்கு முன்பாக வந்ததெல்லாமே வந்து இந்திய நாட்டு தமிழ்நாட்டுக்கு நலத்திட்டங்கள் உத உதவுறதுக்கு வர்றதாகத்தான் இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் சொல்லி வந்தாங்க. ஆனால் அதற்கு பின்பாக தான் தெரிஞ்சிச்சு எலெக்ஷன் ஃபேஸ் ஒன் வந்து தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறாங்க.
இந்த ஃபேஸ் முதல் கட்டமாக tamilnaduல தான் தேர்தல் வந்து நடைபெற போகுது என்பது அதற்கு பின்பாக தான் தெரிஞ்சு. அப்போ அதற்கு முன்பாக இந்திய tamilnaduக்கு நாலு முறை இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள் வந்தது என்பது அறிவிக்கப்படாத தேர்தல் பிரச்சாரமாக தான் நம்ம பார்க்கணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இங்கே வந்து மிகப்பெரிய நலத்திட்டம் சார்ந்தவர் எதுவும் பேசலை. அம்மையார் ஜெயலலிதா குறித்தும் இந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் குறித்தும் பேசினார். அவங்களுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்கு இதே வாயில தான் இன்றைக்கு ஊழல்னு சொன்னார். இதே வாயில இன்னைக்கு ஊழலற்றவர்கள் மிகப்பெரிய தியாகிகள் பட்டம்லாம் கொடுக்குறாரு வாக்கு வங்கிகள் பெறுகிறதுக்கு. First point. ரெண்டாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கணிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ஒவ்வொரு முறை வருவதும் போது எதிர்கட்சிகள் குறித்து அவருடைய கருத்து என்பது கடினமாக இருக்கும். மெயினாக Congress திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து ஒருபோதும் அஇஅதிமுகவோட ஒரு எதிரான கருத்தை இன்றைக்கு வரைக்கும் எந்த பாஜகவினருமே கருத்து தெரிவிக்கிறது இல்லை.
சார் அது அது வந்து சார் அது அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு மென்மையான போக்கை தான் வந்து கடைபிடிச்சிட்டு வராரு. ஏன்னா பிரதமரை வந்து அவர் இன்னும் நேரடியாகலாம் விமர்சிக்க ஆரம்பிக்கல. பிரதமர் tamilnaduக்கு வந்து நீங்கள் எல்லாம் ஐ மீன் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தொடர்ச்சியாக வராரு. இதெல்லாம் தாண்டி tamilnaduஐ பொறுத்த வரைக்கும் bjp அவங்க எடுத்துக்கிட்ட அந்த அஜெண்டாவில் எப்படியாச்சும் இங்கே வெற்றி பெறணும், தாமரையை வந்து மலர செய்யணும்னு சொல்லிட்டு அதஞ்ச அந்த அஜெண்டாவில் அவங்க செயல்பட்டு இருக்காங்க. இப்போ Congress எடுத்துக்குவோம், தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, நீங்கள் வந்து எல்லாம் வாக்கு கேட்டு வேட்பாளர்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. bjp அளவுக்கு Congress வந்து இன்னும் அந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கலையோ, இன்னும் தேசிய தலைவர்கள்லாம் இங்கே வந்து இந்த வாக்கு சேகரிக்கலாம் ஆரம்பிக்கவே இல்லை. rahul gandhi வந்து பன்னெண்டாம் தேதி தான் வரதா வந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி bjp இதில் அட்வான்ஸாக தானே போயிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பாலிடிக்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த தேர்தல் நோக்கி பாருங்களேன், இது அது bjp தானே இதில் இந்த ரேஸில் முன்னாடி போயிட்டு இருக்காங்க Congress கம்பேர் பண்ணும்போது.
Very good. இன்றைக்கு தேர்தல் அறிக்கையை வந்து மேனிஃபெஸ்டோ வந்து பாஜக விட்டாங்களா? இன்னும் விடலைல. ஒரு கட்சியுடைய ஒரு இன்றைக்கு நடக்கக்கூடிய தேர்தல் என்பது எனது இந்திய நாட்டுடைய மக்களவை தேர்தல். இதற்கு அத்தியாய கடமையாக கதாநாயகனாக இருக்க போகிறது மேனிஃபெஸ்டோ தான். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றதை மக்கள்கிட்ட எடுத்து வச்சு தான் தேர்தலை களம் காணணும். இதுதானே இன்றைய வரைக்கும் இருக்கக்கூடிய வழக்கம். அப்போ Congress கட்சி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே அடிச்சு நாங்கள் தேர்தல் அறிக்கை விட்டு இன்றைக்கு வரைக்கும் பாஜக தேர்தல் அறிக்கையே விடலை. அப்ப இதுல எப்படி அவர்கள் முதல் படி ரெண்டாம் படின்னு இருக்க முடியும்? Congress கட்சி தான் முந்தி இருக்குது, பாஜக பிந்தி தான் இருக்கு.
சார் தேர்தல் சார் தேர்தல் அறிக்கையை விட்ட பிறகுதான் வந்து இன்னும் தீவிரமான பிரச்சாரத்தை ஈடுபடணும். தேர்தல் அறிக்கையை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். ஏன்னா வந்து தேர்தல் அறிக்கை வெளியேற அன்னைக்கு எல்லா ஊடகங்களும் பேசினாங்க Congress தேர்தல் அறிக்கை என்னெல்லாம் வந்துட்டு இருக்குன்ட்டு. இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் வந்து வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இதை தாண்டி தேர்தல் அறிக்கையே வெளியிட்டாச்சு. ஆனால் இப்போ தான் ஓட்டு கேட்க மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும்ல.
ம்
இப்போ bjpயில் வந்து modi வந்துட்டாரு, அடுத்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, amit shah வராரு, அனுராக் சிங் தாக்கூர் வராரு, ஸ்மிருதி இரானி வராங்க, ஜேபி நட்டா வராரு, எல்லாருமே ஒரு ரோட் ஷோ பண்ணுறாங்க. அவங்க கூட்டணி கட்சி வேட்பாளர்களும் சரி அவங்க வேட்பாளர்களும் சரி ஆதரித்து தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. Congressல என்ன நடந்துட்டு இருக்கு?
மொத்தம் இது வரைக்கும் bjpயில் எத்தனை கேண்டிடேட் இருக்காங்க tamilnadu முழுவதும்? இருபத்தோரு பேர் இருக்காங்க. சரியா? ராஜ்நாத் சிங், அனுராக் தாக்கூர், பர்ஷோத்தம் ருப்பாலா, ப்ளஸ் வந்து ஜேபி நட்டா, ஸ்மிருதி இரானி, ஹர்தீப் சிங் அண்ணன் ஒருத்தர் யூனியன், இவங்க எல்லாமே மத்திய அமைச்சர்கள். இருக்கிறது இருபத்தோரு கேண்டிடேட். இருபத்தோரு கேண்டிடேட்டுக்கும் இருபத்தோரு மத்திய அமைச்சர்கள் எல்லாத்தையும் அனுப்பி tamilnadu முழுவதும் பிரச்சாரம் பண்ண வேண்டிய நிலைமை பாஜகவிற்கு இருக்கு. ஆனா Congress க்கு அந்த நிலைமை இல்லை. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்க கூட்டணியில இருக்கிறோம்.
ஏன் சார்? இல்லை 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 அதான் இது
எங்களுடைய கட்சியே ஆளும் கட்சியாக இருக்கிறது.
சார், அதான் சொல்கிறீங்க நீங்கள்.
ம் ம் ம்
நாங்கள் வந்து சேஃப் ஜோனில் இருக்கோம், எங்களுக்கு திமுக இருக்குது, எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இதான் சார், இது வந்து ஒரு க சொந்த கட்சி, அவங்கள எப்படியாச்சும் நம்ம கொண்டாந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணுறதை தாண்டி இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கோம், ஒரு கூட்டணியில் இருக்கோம். இது எப்படி இருக்குன்னா கூட்டணி கட்சியை நம்பி இருக்க மாதிரி தான் இருக்குது. bjp அப்படி இல்லை. இங்கே bjp தலைமையில் கூட்டணி இருக்குது, அவங்க கூட்டணி அவங்க தலைமையில தான் மற்ற கூட்டணி கட்சியெலாம் இருக்காங்க, அவங்க தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிறது பார்த்தா எங்களுக்கு வந்து திமுக இருக்குது, எங்களுக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு வந்து
திமுக இருக்கு பிரச்சனை இல்லைன்னா சொல்லவே வரல. நீங்க ஒரு விஷயத்தை நான் சொன்னதை தான் முழுசா முடிக்கவில்லை. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நாங்கள் ஆல்ரெடி ஆட்சியில் இருக்கோம். மாநில அதாவது மாநிலங்கள் லெவலில் நாங்கள் தான் சட்டமன்றத்தில் அதிகப்படியான இடங்களை பெற்று நாங்கள் ஆட்சியில் இருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட.
சார் நடக்கக்கூடிய சார் சார் நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல், நடக்கக்கூடியது நாடாளுமன்ற தேர்தல்.
இல்லை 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 ஒரு நிமிஷம், அதுதான் நான் நான் சொல்கிற ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்களேங்க. நீங்கள் சொல்லிட்டீங்களே, ஒரு வெர்ஷன் சொல்லிட்டீங்க. என்ன சொல்லிட்டீங்க சார்? நீங்கள் வந்து திராவிட முன்னேற்றத்துக்கு கழகத்து மேலே ஏறி சவாரி செய்கிற மாதிரி தெரியுதுன்றதான் உங்களுடைய வெர்ஷன் ஆஃப் பாயிண்ட் எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் ஒரு கருத்து சொல்ல வந்தது என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியோட தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால மட்டும் எங்களுடைய கட்சியுடைய பிரச்சாரம் தோய்வடையலை. எங்களுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் tamilnadu முழுக்க கிட்டத்தட்ட ஏகதேசமா எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ப ஒன்பது கான்ஸ்டியூஷனுக்கும் கிட்டத்தட்ட ஆறு கான்ஸ்டியூஷன் நாங்கள் முடிச்சிட்டோம். இன்னொரு நாலு தான் மிச்சம் இருக்கு. இதை தாண்டி வருகிற பன்னெண்டாம் தேதி உறுதி செய்யப்பட்டது. கோயம்புத்தூருக்கு நேரடியாக எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi வராங்க, அம்மையார் பிரியங்கா காந்தி வராங்க, அதற்கு பின்பாக மல்லிகார்ஜுன கார்கே வராங்க. பன்னெண்டு நேரடியாக கோயம்புத்தூர் வரார். கோயம்புத்தூர்ல இருந்து நேரடியாக கன்னியாகுமரி பிரச்சாரத்துக்கு போறாங்க. இதெல்லாம் தீர்வு செய்யப்பட்டு ஆல்ரெடி எல்லா வேலைகளும் நாங்கள் ஆரம்பிச்சாச்சு.
ஆனால் இந்த வேலையில் அட்வான்ஸாக போயிட்டு இருக்குது bjp தானே, Congress ஐ கம்பேர் பண்ணும்போது.
என்ன பீச் அதுதான் சொல்ல வரேனே. நீங்க எதனால அடிப்படையில் இந்த அளவுக்கு நீங்க இதற்கு முன்னாடி ஒரு கேள்வியை வச்சுக்குவோம். நீங்க வந்து இன்றைக்கு இவ்வளோ வேகமா பிரச்சாரத்தை மேற்கொண்டு வராங்கல்ல, கருத்து கணிப்புகள் எதன்பால் இருக்கு? கருத்து கணிப்புகள் எதன்பால் இருக்கு? tamilnadu டில் நாற்பது தொகுதியும் எனது பாஜக ஆட்சி பிடிக்கிற நிலைமையில இருக்கு, நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்புற நிலைமையில இருக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கு அவர்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நோட்டாவுக்கு கீழே போயிடக்கூடாது. இப்ப இருக்கிற ரேஸ் எங்கன்னா பாஜகவிற்கு நோட்டாவிற்கு மேலே வாங்கணும். பாஜகவிற்கும் நோட்டாவிற்குமான தேர்தல் இது. இந்த பாஜகவிற்கும் நோட்டாவுக்குமான தேர்தலில் பதினஞ்சு மத்திய அமைச்சர்களை அனுப்பி பிரச்சாரம் செய்து மக்களிடத்துல நோட்டாவிற்கு மேல வாக்கு வங்கிகளை பெற வேண்டிய கட்டாயத்துல பாஜக இருக்கு.
சொல்கிறீங்களா சார்? இப்போ வந்து மாநில தலைவர் ஓட்டு கேட்குறாரு, அதை தாண்டி இப்போது தமிழக முதலமைச்சரும் கேட்குறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போய் வேட்பாளருக்கு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்தந்த ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் வந்து வேட் Congress வேட்பாளர்களுக்கு ஆதரவாக போயிட்டு
பொறுப்பாளராக இருக்கிறாங்க. எல்லா அமைச்சரும் பொறுப்பாளர் போட்டிருக்காங்க.
பொறுப்பாளர்கள் போயிட்டு வாக்கு சேகரிக்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க யூ இருபத்தோரு யூனியன் மினிஸ்டர் வராங்க, பிரதமர் வராரு, இந்த ஒர்க்லாம் இப்போ வந்து Congress கட்சி மீது திமுக மீது அவதூறு பரப்பி தான் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க. இந்த அரசியலாம் தாண்டி தாண்டி இந்த எலெக்ஷன் ஒர்க்கை பார்ப்போம். ஏதோ ஒரு வகையில் இப்போ வந்து உங்களோட அஜெண்டாவை வந்து நாங்கள் தேர்தல் அறிக்கையை முன்னிறுத்தி ஓட்டு கேட்போம். அவங்களுடைய அஜெண்டா வந்து இவங்க திமுகவோ இல்லை வந்து Congress ஓ கடந்த கால ஆட்சியில் வந்து என்னெல்லாம் தவறு பண்ணாங்க அதை முன் வச்சு அவங்க வாக்கு கேட்குறாங்க. இது ஏதோ ஒரு வகையில் வந்து ஓட்டு கேட்கணும் மக்கள்கிட்ட, எதை சொல்லி ஓட்டு போ கேட்டால் அவங்க போடுவாங்களோ அந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க.
அப்படிலாம் யாரும் போட மாட்டாங்களே, எப்படி போடுவாங்க? நீங்கள் மக்கள் நீங்கள் எதுக்கு வாக்களிக்கிறீங்க?
சார் கடந்த சார் கடந்த காலில் ஒரு கட்சி வந்து ஊழல் பண்ணியிருக்கு அப்படி அப்படி அதை சொல்லி
இல்லை இல்லை நான் சொல்கிறேன் கேளுங்க. கேள்வி, மக்கள் எதுக்காக வாக்களிக்கிறாங்க? நீங்கள் நல்லாட்சி நடத்துவீங்க, மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை வழங்குவீங்க, இந்த இந்த நாட்டை இன்னும் அதிகப்படியான மேம்பு மேம்போக்கான நாடாக மாற்றுவீங்க, எல்லா வசதி மிக்க ஒரு நாடாக மாற்றுவீங்க, இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட் இருக்கும், இதை தாண்டி அந்நிய முதலீடுகள் இருக்கும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், மக்கள் இடத்துல பசி பட்டினி போகணும்.
bjp அது
இதெல்லாம் சேர்த்து தானே நம்ம மக்கள்ல இந்திய நாட்டு பிரதமர் தேர்ந்தெடுக்கிறோம். இதுக்கு தானே ஒரு கட்சியை ஆட்சியில் அமர வைக்கிறோம், வேற என்ன நோக்கத்துக்கு அமர வைக்கிறோம்?
பாலிடிக்ஸ் தாண்டி இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் இதை பற்றி பேசுவோம். tamilnadu ட்டை எடுத்துக்கோங்க. tamilnadu ட்டில் இப்போ பாஜக வந்து சொல்கிறீங்க அவதூறு தான் பரப்புகிறாங்க, அவங்க செஞ்ச ஸ்கீம் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்ட்டு சில இடங்கள்ல அதையும் குறிப்பிடுறாங்க. அதை தாண்டி இப்போ வந்து இங்கே வந்து பெரும்பான்மை எம்பிக்கள் வந்து இப்போ Congress திமுக கூட்டணி தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இங்கே வந்து அவங்க வாக்கு கேட்கும் போது கண்டிப்பாக இத்தனை வருஷத்தில் இவங்க என்ன பண்ணாங்க இதை முன்னிறுத்தி தான் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதை தான் முன்னிறுத்துறாங்க அவங்க.
இல்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னே முன்னிறுத்த முடியலையே. ஏதாவது ஒரு இடத்துல இப்ப பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப போன வருஷம் கூட நீங்க குடியரசு தினத்தன்னைக்கு இந்திய நாட்டு பிரதமர் பேசினார். என்ன உங்க கோட்டையிலேருந்து என்ன சொன்னாரு? அடுத்த வருடமும் நான் தான் கொடியேற்றுவேன்னு சொன்னார். அவ்வளோ பேசினாரு. மக்களுக்கு நான் இதெல்லாம் செய்திருக்கிறேன், மக்களே எனக்கு வாக்களிங்கன்னு சொன்னாரா? இதுதான் நான் கேட்கிறோம், வேற என்ன கேட்கிறோம் சார்? நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி கேளுங்க மக்கள்கிட்ட.
சார் அது சார் சார் அது வந்து ஒவ்வொருத்தரோட நீங்கள் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது வந்து வாக்குறுதி விடணும், என்னென்ன ஸ்கீம்லாம்.
ஏன்னா செய்யல.
அது இப்போ நார்த்தில் அவரே இப்போ modi அவர்களே வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அந்த அவருடைய அந்த அந்த எக்ஸ் வலைதளத்தில் போடுறாங்க.
modi க்கு கேரண்டியா?
நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து அந்த ஸ்கீம்ஸ் என்னென்னலாம் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை தாண்டி பிஜேபி வந்து மக்கள்கிட்ட போய் இந்த மாதிரி எங்கள் திமுகவை பற்றியும் Congress ஐ பற்றியும் அவதூறு பரப்பி தான் அவங்க ஓட்டு கே சேகரிக்கான்னு சொல்கிறாங்களே. பாலிடிக்ஸ் வந்துருச்சு, எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னும் பத்து நாட்கள் தான் இருக்குது. ஸோ இது அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஃபாலோ பண்ணலாம். இது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு முறை இருக்குது. ஸோ அதை வந்து bjp இதை வச்சு முன்னெடுத்து பண்ணுறாங்க. tamilnadu ட்டை பொறுத்த வரைக்கும் rahul gandhi ஏன் tamilnadu க்கு வரல, இன்னும் ஏன் இங்கே Congress கட்சி வேட்பாளர்கள் வந்து யாரும் ஓட்டு கேட்கலன்னு கேட்க தாண்டி bjp வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் இத்தனை பேர் தனிப்பு கேட்கும் போது Congress ஏன் வந்து இன்னும் rahul gandhi வரணும் இல்லை, அதை தாண்டி இன்னும் தலைவர்களாக இருக்காங்க, மத்திய தலைவர்களாக இருக்காங்க, பிரியங்கா காந்தி இருக்காங்க, யாருமே என்ன tamilnadu பக்கம் வந்து bjp tamilnadu க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் Congress ஏன் கொடுக்கல? நீங்கள் சொல்கிறபடி இங்கே வந்து நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கோம், அதனால வந்து நாங்கள் கொடுக்கல அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல அப்படிதான். அதாவது இப்ப பாருங்களேன், இங்க ஒரு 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 ட்ரிவன் அஜெண்டா இருக்கு. என்ன அஜெண்டா அப்படின்னா, பாஜக சார்பாக வைக்கப்பட்ட அஜெண்டா என்னன்னா, எக்காரணத்தை கொண்டு நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு இந்த முறை வந்து போட்டியிடக்கூடிய இந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமாக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு கவர்னர் சார், நயினார் நாகேந்திரன் ஒரு எம்எல்ஏ, சரியா? அதற்கப்புறம் எல்முருகன் ஒரு மத்திய அமைச்சர். இவர்கள்லாம் இன்றைக்கு போஸ்டிங்ல இருக்காங்க, அவங்களுக்கு கரண்ட் பீரியட் இருக்கு. இவர்களை எல்லாத்தையுமே இன்றைக்கு தேர்தலில் போட்டியிட வைக்கிறதுக்கான காரணம் என்ன? என்ன காரணம்? நீங்க ஒரு இருபது கேண்டிடேட்டு, அதுல பத்து ஸ்டார் கேண்டிடேட் ஆல்ரெடி ஒரு பதவியில, அரசாங்க பதவியில இருக்கவங்கள சில பேரை ராஜினாமா செய்ய சொல்லியும், ஒருவேளை இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டா திரும்பி ராஜினாமா செய்யணும், சரிதானே? அப்ப இவர்களை எல்லாத்தையும் திரும்பி நீங்க போஸ்ட்டை எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுங்கன்னு எதுக்காக அழுத்தம் கொடுக்கறது பாஜக? அதை தான் கேட்குறோம். நீங்க சொல்றீங்க நிர்பந்தம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த நிர்பந்தம் tamilnadu டின் மீது மட்டும் ஏன் இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் amit shah அவர்களுக்கும் பாஜக கட்சிக்கும் அதிகமா இருக்கிறது.
சார் tamilnadu ட்டில் எப்படியாச்சும் அவங்க வந்து எம்பிஸ் நம்ம கேண்டிடேட்ஸ் வந்து வின் பண்ணணும், அதுக்கு வந்து கொஞ்சம் தெரிஞ்ச முகமாக போகணுன்ற
ஆ பாசிசம் கால் உண்ட வேண்டும், பாஜக தாமரை மலர வேண்டும். இப்ப இல்ல, என்னைக்கும் மலராது.
சார் நான் தான் சொல்கிறேன். நம்ம வந்து இப்போ வந்து அரசியல் கொள்கை ரீதியாக அதை தாண்டி வச்சிருவோம். bjp ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க, Congress ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுது.
இல்ல பாலிடிக்ஸ் இல்ல பிரதர், நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, நீங்க ஒரு பாயிண்ட் எடுத்துக்கங்க, நான் அதை தான் அழகா சொல்றேன்.
இல்லை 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 அரசியல் நான் சொல்கிறேன்
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது tamilnadu ல காட்டுற கான்சென்ட்ரேஷனை வேற எங்கேயாவது இந்தியாவில் இருக்கக்குள்ள மாநிலத்துல பாஜக கட்சி காட்டுதுன்னு ஒரு இடத்த காமிங்க. மத்திய பிரதேஷ், யூபி, குஜராத் எங்கேயாவது ஒரு இடத்துல காமிங்க. குஜராத்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு தெரியுமா? வேட்பாளர் பட்டியலில் இருக்கிற ரெண்டு வேட்பாளர்கள் பின்னங்கால் படர் எடுக்க ஓடிட்டாங்க. பிகாஜி தாக்கூர் மற்றும் சஞ்சய் பட் ரெண்டு பேரும் போயிட்டாங்க.
சார், ஒரு ஒரு கட்சி தான் சார் விரும்புவாங்க.
ஆ சரி, அப்ப அப்படி அப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, குஜராத் மாடல்னு இந்தியா முழுவதும் ஃபேமஸ் பண்றீங்க, அந்த மாடலை சரி பண்ணாம எதுக்கு தமிழகத்துல வந்து டென்ட் அடிச்சு தங்குறீங்க?
tamilnadu ட்டில் tamilnadu ட்டில் tamilnadu ட்டில் அதான் சார் சொல்கிறேன் சார்.
அப்ப அப்ப உங்களுடைய கவனம் உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க தமிழகத்துல எவ்வாறாவது பூர வேண்டும், கொள்ளைப்புற ஆட்சியாக அதை செய்யணும்.
சார் சரி, இது இது bjp ன்னு இல்லை, இது எந்த கட்சியாக இருக்கட்டும், ஒரு தேசிய கட்சி எந்த கட்சியாக இருக்கட்டும், ஒரு மாநிலத்தில் வந்து நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னா இது எல்லாமே பண்ணதான் சார் செய்வாங்க. இப்போ Congress இருந்தாலும் tamilnadu
அதுதான் ஒரு அதை தான் கேட்கிறேன், ஏன் ஆந்திர பிரதேசல பண்ண மாட்டீங்க? ஆந்திர பிரதேசல உங்க ஆட்சி இல்லையே, பாஜக ஆட்சி இல்லையே, ஏன் பண்ண மாட்டீங்க? தெலுங்கானால உங்க ஆட்சி இல்லையே, ஏன் பண்ண மாட்டீங்க? கேரளால உங்க ஆட்சி இல்லையே, ஏன் பண்ண மாட்டீங்க? ஏன் tamilnadu மட்டும் ஃபோக்கஸ் பண்றீங்க? ஏன்னா மாநில தலைவர் Annamalai யா இருக்கிறனாலயா? அந்த மாநில தலைவர் வெறும் பொய்யாக பேசுவதனாலயா? இல்ல அப்பட்டமாக தெரிந்து கொண்டு ரிசர்வேஷன்ல படிச்சேன்னு ஒரு இடத்துல சொல்லிட்டு ரிசர்வேஷன்ல படிக்கலன்னு சொன்ன மாமேதைனாலயா? இருபதாயிரம் புத்தகம் படித்தேன்னு சொன்னார் அவர்னாலயா? இல்ல ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கும் நான் ஜுடிஷியல் ஸ்டாம்புக்கும் பதிவு செய்ய தெரியாத ஒரு பாஜக மாநில தலைவராக போட்டு வச்சிருக்காங்கன்ற அதுக்காக வந்து பிரச்சாரம் பண்றாங்களா? எதுக்காக? ஒன்னே ஒண்ணுதான், எங்களுடைய rahul gandhi, நான் சொல்றேன் காரணத்தை நானே சொல்றேன், சேம் சைட் சேம் சைட் கோலே நானே சொல்றேன், பாஜக சார்பா நானே இந்த எடுத்து வச்சிடுறேன் இந்த கருத்தை.
சார் அவங்க வந்து
எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi பார்லிமெண்ட்ல தெள்ள தெளிவா சொன்னாரு, இன்றைக்கு இல்ல என்றைக்கும் தமிழக மண்ணுல பாஜக காலூன்றி விடவே முடியாதுன்னு சொன்ன அந்த ஒற்றை காரணத்துக்காக தான் tamilnadu டை சுத்தியே பாஜக கட்சி சுழண்டு வருகிறது. இதுதான் உண்மை.
சரி, Congress ஏன் சார் சுதந்திரம் வர மாட்டேங்குது
நாங்க தான் ஆட்சியில இருக்கோமே சார். நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டீங்க, நீங்க ஏன் வர மாட்டீங்கன்னு கேக்குறீங்க. நான் சொல்றேன், நாங்க ஆர்கனைசேஷன் லெவல்ல நாங்க எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கிறோம், எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுடைய ஒன்பது கேண்டிடேட்டும் சூறாவளி பிரச்சாரத்தில் இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் அமோக ஆதரவு தர்றாங்க. நீங்க பல்வேறு இடத்துல பார்க்கலாம், மக்கள் யாருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எந்த கட்சியினருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, யார் அதிகப்படியான சர்ச்சையில சிக்கிறாங்க, இதெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல.
சார்? அது எல்லா எல்லா வேட்பாளருக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பகுதி மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. bjp கேண்டிடேட்ஸ்க்கு தெரிஞ்சாலும் சரி, இப்போ கரூரில்
எங்க கம்பேரிசன் வைப்போமா? கம்பேரிசன் வச்சு பாருங்க. நாங்க நீங்க ஆன்டி இன்கம்பன்சி எப்போ ஃபார்ம் ஆகும்? ஒரு எம்பி அந்த இடத்துல அஞ்சு வருஷம் ரூலிங்ல இருந்து அடுத்த முறை கண்டெஸ்ட் பண்ணா அங்க ஆன்டி இன்கம்பன்சி வரும். புது கேண்டிடேட்டுக்கு எப்படி ஆன்டி இன்கம்பன்சி வரும்?
மக்களோட எதிர்ப்பு எப்படி சம்பாதிப்பீங்க? அந்த அந்த வேட்பாளர் மீது எதிர்ப்பு இப்போ நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு எடு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்குவோம். அக்கா ஜோதிமணி அவர்களுடைய தொகுதியில வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சதா சொல்றீங்க. அது எதிர்கட்சியினால தூண்டப்பட்டதாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. இருந்துட்டு போட்டோம், நீங்க சொல்ற மணி இல்லைன்னு கூட வச்சுக்குவோமே. ஆனா அதே இடத்துல இன்னொரு புது வேட்பாளர் வராரு, பாஜக சார்ந்து. அவர் அங்க அறிமுகம் இல்லாதவர், அவர் அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவே இல்லை. அவர் மீது என்ன எதிர்ப்பு வர வேண்டும்? எதுக்காக மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? நேரா நரேந்திர மோடி அவர்களுடைய போட்டோ வச்சுட்டு வராங்கல்ல, நரேந்திர மோடி அவர்களை எதிர்க்கிறாங்க மக்கள். அப்ப இங்க வேட்பாளருக்கு மீது இருக்க எதிர்ப்பு வேற, நேரடியா இந்திய நாட்டு பிரதமர் மீது இருக்க வெறுப்பு வேற. இதை தான் பிரிச்சு பாருங்கன்னு சொல்றேன். அப்ப இப்ப இப்ப தெரியுதா? இதே மாதிரி ராகுல் காந்தியோடைய போட்டோவை போட்ட ஒரு இடத்துல ஐயோ இவர் பிரதமராகவே வரக்கூடாதுப்பா அப்படின்னு ஒரு இடத்துல tamilnaduல ஒரே ஒரு தொகுதியை காட்டுங்க. இந்திய நாட்டு பிரதமரை எதிர்த்து எத்தனை பேர் பேசுறாங்க? நம்மளாம் வலைதளங்கள்ல பாக்குறோம்ல. rahul gandhi அவர்களை எதிர்த்து இவர்கள் பிரச்சாரம் செய்து வந்தது காரணத்தினால் நாங்க இந்த பிரச்சாரத்தை செய்ய விட மாட்டோம்ட்டு ஒரு இடத்துலயாவது சர்ச்சையாச்சா? அப்ப யார் பக்கம் மக்கள் நிக்கிறாங்கன்றது தெள்ள தெளிவா தெரிகிறத.
சார் அதான் சொல்கிறேன், இப்போ வந்து மக்கள் எந்த பக்கம் நிற்கிறாங்க, வந்து அரசியல் எப்படி போயிட்டு இருக்கு, இதை தாண்டி இப்போ கர்நாடகாவில் Congress ஆளுங்கட்சியாக இருக்குது, அதே மாதிரி தெலுங்கானாவில் Congress ஆளுங்கட்சியாக இருக்குது. இப்போ tamilnaduஐ பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்குது. இங்கே வந்து Congressன்னு தனியாக எடுத்துக்குவோமே, திமுகவை எடுத்து வச்சுருவோம். இப்போ Congress மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அதே மாதிரி பிஜேபியும் தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ bjp ஒரு கிரவுண்ட் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, Congress கட்சியும் அந்த bjp இணையாக, நான் வந்து Congress கட்சி தனிப்பட்ட முறையில் கேட்குறேன், இங்கே வந்து நிர்வாகிகளாகட்டும், அதே மாதிரி இப்போ Congress கட்சிகள் இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கும் போது நம்ம பார்த்தோம், ஒரு ஒரு மெயின் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு கொஞ்சம் வேட்பாளர்கள் அறிவிச்சாங்க.
புரியுது புரியுது, சொல்லுங்க.
அப்புறம் கடைசி ரெண்டு தொகுதிகளுக்கு மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்போ நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்துச்சு, யார் வேட்பாளர் அறிவிக்கிறது, அதுக்குள்ளேயே வந்து இந்த கொஞ்சம் கோஷ்டி தகராறுலாம் போயிட்டுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து கேண்டிடேட்ஸ் அறிவிச்சிட்டாங்க
ஒரு கோஷ்டி தகராறு இல்லை, நீங்க சொல்லுங்க, நான் ஃபுல்லா சொல்றேன், சொல்லுங்க.
அறிவிச்சாங்க. இப்போ இதை தாண்டி Congress இந்த கிரவுண்ட் ஒர்க்னு ஒன்று இருக்குல்ல, bjp நான் கொள்கை ரீதியாக நம்ம தாண்டி வச்சிருவோம். bjp ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்துத்துவா பாலிடிக்ஸ் இல்லைனா பாசிசம் ஏதோ ஒன்று இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, அதை அதை ஒதுக்கி வச்சிருவோம். இந்த கிரவுண்ட் ஒர்க்னு ஒன்று இருக்குல்ல, இந்த கிராமங்கள் முதற்கொண்டு போயிட்டு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி Congress கட்சியுடைய வாக்குறுதிகளோ மற்ற விஷயங்களையோ சேர்க்கறதுல bjp எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு Congress ஒர்க் பண்ணுதா, அதான் என்னோட கேள்வி.
Congressஐ பொறுத்தளவுக்கு இன்றைக்கு நீங்கள் வந்து கள பணியில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்களுடைய மாநில தலைவர் புதுசாக மாற்றிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக தான் மாற்றினாங்க. எங்களுடைய மாநில தலைவர் selvaperunthagai அவர்கள் என்றது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு பட்டியலினத்தை சார்ந்த இளைய பெருமாள் அவர்களை தலைவராக போட்டாங்க. மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக இன்றைக்கு எங்களுடைய தலைவர் selvaperunthagai அவர்களை இயக்குனதுக்கப்புறம், இன்றைக்கி மாற்றினதுக்கப்புறம் கட்சியில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு எப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவரை போட்டதுக்கப்புறம் இவர் வந்து வந்து ப்ரோ dmk, இவர் வந்து எக்காரணத்தை கொண்டும் முழுக்க முழுக்க dmk சார்ந்ததான் இயங்குவார், கண்டிப்பாக சீட்டெல்லாம் கம்மி பண்ணி வாங்கிடுவான்னாங்க. ஒரு சீட்டு கூட கம்மியாகலை, பத்து சீட்டு வாங்கணும். இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
எங்களுடைய கட்சியுடைய கொள்கை என்பது வேறு. நீங்கள் சொன்ன மாதிரி dmk ஒரு சைடு தள்ளியே வச்சிருவோம். எங்களுடைய கட்சியுடைய கொள்கை என்பது வேறு. இக்காரணத்தை கொட்டும் எங்களுடைய கட்சியுடைய கொள்கை, எங்களுடைய அளவுகோல் என்பது என்பது நல்லாவே தெரியும். இன்றைக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, மணிப்பூர் முதல் மகாராஷ்டிரா வரை ஒரு கட்சியுடைய கொடி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாஜகவிற்கு எதிராக போட்டியிடக்கூடிய கட்சியாக Congress கட்சி மட்டும்தான் இருக்குது. இதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, யாருக்கும் ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு ஆட்சி விட்டதுக்கு பின்பாக இப்போ எங்களுடைய ஜென்ரேஷன் எல்லாம், இளம் தலைமுறைகள் எல்லாம் Congress கட்சிக்குள்ள அதிகப்படியாக வராங்க. இன்றைக்கு அதற்கு காரணம் மாநில தலைவர் ஒரு ஒரு உத்வேக சக்தியாக இருக்கிறார். இன்றைக்கு எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு கொடுத்து இன்றைக்கி நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறேன். என்னை செய்தி தொடர்பாளராக இன்றைக்கு மாநில தலைவர் அவர்கள் தான் போட்டாங்க. இது மாதிரி பல்வேறு நபர்களை கட்சிக்குள்ளே ஈர்ப்படை செய்யும் போது தான் இன்றைக்கு அதுக்கு பின்பாக தான் கட்சி எழுச்சி பெறும். அதன் காரணமாக தான் இன்சார்ஜே ஒரு ஐபிஎஸ் தான் போட்டிருக்கோம்.
இல்லை சார், அதே தான் சொல்கிறேன்.
இன்சார்ஜே ஒரு ஐபிஎஸ் தான் போட்டிருக்கோம் இங்கே
இல்லை அதான் சார், மீண்டும் அதான் சொல்கிறேன். இந்த ரேஸ்லையும் bjp தான் Congress ஐ லீட் பண்ணி என்ன சொல்கிறது முந்தி போகிறாங்கன்னா, நீங்கள் சொல்கிறீங்களே இன்றைக்கி வந்து போட்டுட்டு இருக்காரு தலைவர் மாற்றினதுக்கப்புறம் இன்னும் நிறைய சேஞ்சஸ்லாம் நடந்துட்டு இருக்குன்றது, இது ஆல்ரெடி bjp தொடங்கி பண்ணிகிட்டே இருக்காங்களே. இன்றைக்கி வந்து அவங்க கிரவுண்ட் ஒர்க்குன்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் வில்லேஜஸ் முத கொண்டு ஒரு நிர்வாகிகள் கட்டமைப்பு ரீதியாக கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு வகையில் அதான் சொல்கிறேன், இந்த பிரச்சாரத்தை இந்த மீன் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் Congress ஐ நம்ம தனியாகவும் bjp தனியாக வச்சு பார்க்கும்போது tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் காங் bjp Congress ஐ கொஞ்சம் லீட் பண்ணி போகிறாங்களோ
அப்படின்னு போறாங்களோன்னு தோணுதே தவிர்த்து போறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? சரி, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, கட்சியுடைய வளர்ச்சி என்பது ஒரு ஆர்கனைசேஷன் லெவல்ல இருந்தா ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? இன்றைக்கு நீங்க ஒரு Annamalai ன்ற ஒரு பிம்பம் தான். இந்த பிம்பத்தை நீங்க இன்னைக்கு என்ன சொல்றீங்க? இந்த பிம்பத்தின் பால் நீங்க நம்பிக்கை வச்சு இந்த கட்சி வளர்ந்துருச்சு, இந்த கட்சி அமோக வளர்ச்சி பெற்றுச்சு அப்படின்னு சொல்றீங்க. அதை ஆர்கனைசேஷன் லெவல்ல வேணா எடுத்துட்டு போகலாம். ஆனா அந்த ஆர்கனைசேஷன் லெவலுமே எப்ப நிற்கும் அப்படின்னா, மக்கள் தேர்தலை களம் காணும் போது மக்கள் ஆதரவு கொடுக்கணும், வெற்றி பெற வைக்கணும். நீங்க யார் ஒரு மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு சொல்றீங்களோ அவர் கோயம்புத்தூர்ல போட்டியிட்டு இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாலாவது இடத்தை பெற்றார்னா அவர் பின்னாடி மக்கள் எப்படி நிற்பாங்க, கட்சி எப்படி நிற்கும்? நடக்க போறதை சொல்றேன், இதுதான் நடக்க போகுது. அடுத்து இங்க வந்து சுப்பிரமணிய சாமி என்ன சொல்றாரு? நரேந்திர மோடி அவர்கள் அகற்றப்பட வேண்டும்னு சொல்றாரு. பாஜக கட்சியினரே நரேந்திர மோடி அவர்களை ஏத்துக்கல, Annamalai அவர்களையும் ஏத்துக்கல, அப்புறம் எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? அப்ப நாங்க எங்க கட்சிக்குள்ள இது மாதிரி ஒரு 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 கொமட்டலான ஒரு ஒரு அறிக்கையை பார்த்துருக்கீங்களா? மக்கள் அந்த கட்சிக்காரங்களை ஏற்றக்கூடிய அறிக்கையை பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் எங்கேயாவது நடக்குதா? எங்க கட்சியில ஏதாவது ஒரு இடம் சம்பவம் நடக்குதா?
அப்போ சார் அப்போ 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 Congress கட்சியில் அந்த கோஷ்டி பூசல் இதெல்லாம் இல்லை, எல்லாமே ஒத்துமையாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா சார்?
நீங்க கோஷ்டி பூசல்னு எப்படி சொல்றீங்க? கோஷ்டினா என்ன? எனக்கு அதுதான் நிறைய பேர் சொல்றீங்களா, கோஷ்டி கோஷ்டி.
அதான் ஒரு ஒரு பகுதியை சேர்ந்த ஒரு தலைவருக்கு ஒரு ஆதரவாளர் இருப்பாங்க, இன்னொரு தலைவருக்கு ஒரு ஆதரவாளர் இருப்பாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கிளாஷ் வரும், யார் பெரிய ஆள் யார் யார்
அந்த ரெண்டு தலைவர்களும் எந்த கட்சியை சார்ந்தவங்க?
ஒரே கட்சியில் தான் சொல்கிறேன்.
அந்த ஒரு கட்சியில் இருக்கும்போது கோஷ்டி இங்கிருந்து வருது. எனக்கு நீங்க எல்லாருமே கேள்வி கே ஒரு ஒரு விஷயத்த நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்றேன்.
கோஷ்டி என்பது இந்த கட்சியில் இருக்கேன், இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு போயிட்டேன், இல்லை இந்த கட்சியில இருந்த ஒரு ஒரு நபரை தூக்கிட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு இருந்தா நீங்கள் சொல்றது அது கோஷ்டி. அந்த தலைவர் வேணா போவார், ஆனால் அந்த கட்சியில தொண்டர் இருந்துகிட்டே இருப்பாங்க. Congress கட்சியில் நீங்கள் வேணா பாருங்க, இந்த Congress கட்சிக்குள்ள பல்வேறு தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தல் தலைவர் பின்னாடி அவங்க வழி நடத்தி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த தலைவர் இந்த கட்சியை விட்டு போனால் அந்த தொண்டர்கள் போக மாட்டாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற வரலாறு.
நான் அப்படி கேட்கல சார், இல்லை அப்படி கேட்கல சார்.
அப்புறம் எப்படி கோஷ்டியாகும் அது?
ஒரே கட்சிக்குள்ளே இந்த கருத்து வேறுபாடுலாம் கருத்து முரண்பாடுலாம் இருக்குல்ல, அது
ஆஹ் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அது சரியான வார்த்தை. கருத்து வேறுபாடுகள் எல்லா கட்சியிலும் இருக்கதான் செய்யுது.
tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இப்போ புதுச்சேரியில் வந்து சொன்னீங்க வேட்பாளர் ஆதரித்து tamilnadu முதலமைச்சர் தான் போய் அங்கேயும் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு வந்திருக்காரு. tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றி பெறுங்கிறத வந்து இப்போ திமுக வந்து கடுமையாக வந்து அந்த பிரச்சாரத்தெல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எல்லா அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாருமே அந்த தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. தமிழக இந்த திமுக தமிழான கூட்டணி வெற்றி பெறதில் திமுக காட்டுற அக்கறையை Congress கட்சி, அதாவது தேசிய தலைமை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து வேலையை எப்போ தொடங்கி எந்த அளவுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவீங்களா என்னன்னு தான் நான் கேட்குறேன். அதான் அதான் என்னுடைய கொஷின்
அதுதான், அதாவது பன்னெண்டாம் தேதி எங்களுடைய இளம் தலைவர் rahul gandhi அவர் வராங்க. அடுத்து பிரியங்கா காந்தி வர இருக்கிறாங்க. அடுத்து மல்லிகார்ஜுன கார்கே. பன்னெண்டாம் தேதி நேரடியாக கோயம்புத்தூர் வராங்க எங்களோட rahul gandhi அவர். முடிச்சுட்டு கன்னியாகுமரி வராங்க. கன்னியாகுமரி பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இன்றைக்கு இந்த பன்னெண்டாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக சூறாவளி பிரச்சாரமாக தொடர்ந்து Congress கட்சி தலைவர்கள் வர இருக்கிறாங்க.
tamilnadu க்கு.
tamilnadu டிற்கு tamilnadu க்கு வர இருக்கிறாங்க. தொடர்ந்து Congress கட்சியுடைய கொள்கையும் எங்களுடைய தேர்தல் அறிக்கை குறித்தும் எங்களுடைய நாட்டில் எவ்வளோ பெரிய அநீதியான ஆட்சியை செய்து வருகிற பாஜக குறித்தும் தெள்ளத் தெளிவாக பிரச்சாரம் செய்கிறது எங்களுடைய அகில இந்திய தலைமை. அடுத்தடுத்த நகர்வுகளை நகர்த்தி அதை பிளான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. வருகின்ற காலம் எங்களுடைய Congress காலமாக இருக்க போகிறது.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது bjp வந்து ஐ மீன் பிரதமரை வச்சு ஒரு ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து நீங்களும் உங்கள் தலைவரை வச்சு ஒரு ரோட் ஷோ பண்ணுவீங்கன்னு எதிர்பார்ப்போம். நேரம் ஒதுக்கி பல தகவலை ஷேர் பண்ணிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
Vels international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் ஜோஷுவா இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom family amusement park.